இங்க பாருங்க இவனை, இவனை பாருங்க, அவளை இழுக்கிறத வா வா வாங்கறா. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்கறது அன்னதானம் vlog. நீங்கள் எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கேட்குற, ரொம்ப ஆவலோட என்கிட்ட எதிர்பார்க்குற ஒரு vlog எதுன்னு கேட்டால் அன்னதானம் vlog தான். அதை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ போன வாரம் நான் சொன்ன அதோடைய கண்டினியூஷன் தான். இந்த வாரம் அன்னதானத்துக்கு நான் என்னெல்லாம் செஞ்சு கொண்டு போனேன் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீக்கே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அன்னதானத்துக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து டீ கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, கூடவே இந்த வாட்டி பிளான் பண்ணியிருக்கிறோம் வடையும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உளுந்து ஊற வச்சுருந்தேன். இந்த வாட்டி நான் உங்களுக்கு ரேஷியோவோட சொல்லிடுறேன், எவ்வளோன்னு போடுறீங்க அப்படின்னு கேட்கறனால சொல்கிறேன். இது வந்து ஒரு கிலோ உளுந்து, ஆக்சுவலாக சாரி அரை கிலோ அரை கிலோ உளுந்து வந்து ஊற வச்சு கிரைண்டரில் ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கு. அதை வந்து ஆட்டி முடிச்சோடனே நம்ம எடுத்துடலாம். அளவாக தண்ணி தெளிக்கணும். அதுக்கப்புறம் ரவை வந்து ஒன்றரை கிலோ ரவை, இந்த வாட்டி கொஞ்சம் ஒன்னே முக்கால்னு நினைக்கிறேன், ஒன்னே முக்கால் கிலோ ரவையை வந்து வேக வச்சு வறுத்து வச்சு, வாயில் ரொம்ப ரோல் ஆகுது, வறுத்து வச்சு வெங்காயம் கருவேப்பிலை பச்சை மிளகா அறுத்துருக்கு, தக்காளி ரெடியாக இருக்குது, அண்ட் சாம்பாருக்காக முருங்கைக்காய் ரெடியாக இருக்குது, மத்தியானம் பொரியலுக்காக பீக்கிங்காய் அதுவும் அறுத்து வச்சிருக்கோம். அப்படியே லைனாக எல்லாம் அறுத்து வச்சிருக்கோம். ஸோ இது வந்து உளுந்து நாங்கள் ஊற வச்சது. இந்த பக்கம் நம்ம கடாயை வச்சு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு உப்புமாவுக்காக தாளிக்கிறோம். உப்புமா தாளிக்கிற அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் குக்கரில் வந்து வேகுது, பருப்பு வேகுது. ரெண்டு டம்ளர் பருப்பு வந்து போட்டு வேக வைக்கிறோம். இந்த தடவை உங்கள் எல்லாருக்கும் நான் ப்ரொபோர்ஷன்ஸோட சொல்கிறேன். ஏன் அப்படின்னா எத்தனை கிலோ போடுறீங்க அப்படிங்கிறதையெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்ததுனால நான் சொல்கிறேன். இப்போ ஒன்றரை கிலோ ரவை அப்படின்னா ஒன்றரை கிலோ ரவை ரவைக்கு ஒரு மூணுலேருந்து நாலு வெங்காயமாவது நம்ம கண்டிப்பாக போடணும். இப்போ வெங்காயம் ரேட்டை பொறுத்து நாங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம், முன்ன பின்ன கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். இது கூட சின்ன வெங்காயம் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் பச்சை மிளகா வர மிளகா ரெண்டுமே போடலாம். அந்த போட்டு நம்ம வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் போடுவோம். இந்த பக்கம் வந்து பருப்பு வேகுது. பருப்புலையுமே சாம்பார் மாதிரி வச்சோம் அப்படின்னா வயசானவங்கிறனால கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் உப்புமாவும் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போடுவோம், ஏன்னா எல்லாருமே வயசானவங்க தானே. ஸோ அதனால தான் சாம்பார் எப்படின்னா ஒன் பாட் சாம்பார் மாதிரி பருப்பு வேக வச்சு, பருப்பு வேக வெ வெந்த உடனேயே அதுக்குள்ளே வந்து முருங்கைக்காயை உள்ளே போட்டுறது, தக்காளியையும் உள்ளே போட்டுறது. அது கொஞ்சம் கொதி வந்தோடனே உப்பு, சாம்பார் தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு கடைசியாக வந்து புளியை கரைச்சி உள்ளே ஊற்றி கொதிக்க வச்சுட்டோம்னா சாம்பார் ரெடி. இதோ எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதுதான் ஒன் பாட் சாம்பார். அவசரத்துக்கு நம்ம இப்படி தான் செய்யணும். இப்படி செஞ்சாலே செம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே கை பக்குவத்தில் தான் இருக்குது, தனியாக வணக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா கொதிச்சு காய் வெந்ததுக்கப்புறம் கடைசியாக நம்ம தாளிச்சு கொட்டிட்டோம் அப்படின்னா சாம்பார் செம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் எப்படின்னா மத்தியானம் எங்களுக்கும் சேர்த்தி தான் நாங்கள் வச்சுக்குவோம். ஏன்னா ரெண்டு வாட்டி நம்ம வந்து அடுப்பு கட்ட வர வேண்டியது இல்லைல்ல, அதனால். இந்த பக்கம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கிரைண்டரில் உளுந்து உளுந்து வடை போட்டு கொண்டு போகலான்னு ரொம்ப ஆசை எனக்கு. ஸோ உளுந்து வந்து நல்லா ஆடிடுச்சு. அளவாக தண்ணி ஊற்றி நல்லா கொரகொரப்பாக ஆட்டி எடுத்தோம் அப்படின்னா வடைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். தண்ணி மட்டும் நிறைய ஊற்றக்கூடாது. ஸோ பார்த்தீங்களா ஓரளவுக்கு நல்லாவே ஆட்டிருச்சு. இதை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வடை போட்டுடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடுப்பில் தண்ணி கொதிக்குது. ஒன்றரை கிலோ ரவைக்கு வந்து சொம்பு ரேஷியோவில் எங்களுது வந்து ரெண்டுலேருந்து மூணு சொம்பு தண்ணி ஊற்றணும். அப்படி ஊற்றி ரவையை வந்து ஊற்றி சாரி ரவையை போட்டு வேக வச்சு நல்லா குப்புன்னு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நெய்யையும் விட்டு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா உப்புமா வந்து ரெடி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி இப்போ இந்த பாத்திரம் வந்து நல்லா உபரியாகி நல்லா மேலே வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் உப்புமா ரெடி ஆயாச்சு. இந்த பக்கம் வந்து சாம்பார் சாம்பாருக்கும் நம்ம வந்து தாளிச்சு கொட்டணும். எல்லாம் ரெடி. எண்ணெய் வந்து தாராளமாக கொஞ்சம் ஊற்றினோம்னா மட்டும்தான் உப்புமா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி வறண்ட வறட்சியாக இருக்கும், தொண்டையில் போய் அடைச்சிக்கும். அதனால இதை ரெண்டையும் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பாரை தாளிச்சு கொட்டுறோம். கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளிச்சு கொட்டுறோம். இதெல்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை எங்கள் வீட்டில் தடபுடலாக ஏதோ கல்யாண வீடு மாதிரி இருக்குங்க. உன் சமையல் வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா செய்ய செய்யவே சில விஷயங்களை எங்கிட்ட கான்வர்சேஷன் பண்ணுவாங்க. எனக்கும் அம்மாவுக்கும் கான்வர்சேஷன் நடக்கும். அதில் அவங்க சில விஷயங்கள் சொன்னாங்க. எது அறம் அப்படின்னா நம்ம இல்லாதவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது, இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது நம்மளுடைய தர்மம், அதுதான் அறம் அப்படின்னு சொன்னாங்க.
சமையல் செய்ய முடியாதவங்க, செய்ய வசதி இல்லாதவங்க, இவங்களையெல்லாம் வந்து சாப்பிட வைக்க வேண்டியது, அவங்களுக்கு உணவளிக்க வேண்டியது இல்லறத்தில் இருக்கிறவங்களுடைய முக்கியமான தர்மம்.
ம் ம் தர்மம்.
அது தர்மம், அதுதான் தர்மம், அறம். நமக்கு வந்து எல்லாமே இருக்குது, வீடு வாசல் கை கால் எல்லாமே இருக்குது.
ஆ ஆ
அந்த மாதிரி இல்லாதவங்க, அவங்க துறவிகளாக இருக்கட்டும், கை கால் முடமாக இருக்கிறவங்க இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்கள சாப்பிட வைக்க வேண்டியது நம்முடைய கடமை.
ஆ கடமை.
அந்த தர்மம்
இல்லாதவங்களுக்கு தர வேண்டியது நம்மளுடைய தர்மம், கடமை.
நம்முடைய தர்மம், அது தர்மம், இல்லறத்தில் இருக்கிறவங்களுடைய தர்மம். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுடைய பாவங்கள் வந்து குறையுது.
ம் ம்
தெரிஞ்சு தெரியாமையோ அறிஞ்சு அறியாமையோ நம்ம ஏதாவது பாவம் செஞ்சிருந்தோம்னா அதெல்லாம் வந்து அதையெல்லாம் இப்படி கழிச்சுக்கலாம்.
ம்
அது வந்து சச்சரித்திலே போட்டிருக்கிறாங்க.
வந்து தானு நான் வீடியோ பிடிச்சிட்டேனே.
நோக்கு தெரியலையாடா அம்பி. பாட்டுக்கு நீ தூங்கிட்டியே. மணி என்ன? இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு என்ன டே சாமி? தெரியலையா? ஆ, சாட்டர்டே. ஓகே, அப்போ நம்ம சாட்டர்டே எங்கே போவோம்?
அன்னதானத்துக்கு அன்னதானத்துக்கு
எங்க? ஆ, அன்னதானத்துக்கு போகலையா?
வேற.
சரி, அம்மா மட்டும் போயிட்டு வந்துடுவா. அம்மாவும் ஆத்தாவும் போயிட்டு வர்றோம். தனாத்தாவும் அம்மாவும் போயிட்டு வரோம். நீ வந்து ஜம்சுவாத்தா கிட்ட தாத்தா கிட்ட இரு. சாய்ராம். ஆ சரி சரி, ஆட்டாத, கேமரா ஆட்டாத. வர்றியா? ம், வர்றியா? அந்த தானத்துக்கு போலாமா? போய் பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு வா. சாய்ராம். ம், சமையல் செய்ய செய்யவே என் பையன் தூங்கி எந்திரிச்சிட்டான். பொண்ணு பாப்பாவும் ரெண்டு பேருமே எந்திரிச்சிட்டாங்க. ஸோ நானும் அம்மாவும் எப்போவுமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே தான் சமையல் பண்ணுவோம். நிறைய விஷயங்களை பேசிக்குவோம். அதில் சின்ன கிளிப்பிங்ஸை தான் உங்களுக்கு ஷூட் பண்ணியிருக்கேன். உளுந்துக்கு ஐ மீன் உளுந்து வடைக்கு உளுந்து ஆட்டியாச்சு. ஸோ அதில் பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காய வெங்காயம், உப்பு இதெல்லாம் போட்டு கலந்து நம்ம வடை போட போகிறோம். ஸோ ஆல்ரெடி எங்கள் அம்மா சொன்ன மாதிரி எப்பயுமே இருக்கிறவங்களுடைய தர்மம் என்ன, வாழ்க்கை நம்ம வாழ்கிற வரைக்கும் நம்ம சம்பாதிக்கிற காசை நம்ம மட்டுமே சேர்த்தி வைக்கணும், நமக்காக மட்டும்தான் நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது நமக்காக சம்பாதிக்கல, இல்லாதவங்களுக்கு தர்றதுக்காக தான் இருக்கிறவங்களை ஆண்டவன் படைச்சிருக்கிறான் அப்படின்னு வந்து எங்க அம்மா சொன்னாங்க. ஸோ ஒவ்வொரு இல்லத்தா இல்லத்தாருடைய தர்மம் எது அப்படின்னு கேட்டா அது வந்து இல்லாதவங்களை சாப்பிட வைக்கிறது தான்.
தண்ணி நிறைஞ்சு போகுது.
யாருக்கு உணவு இல்லையோ அவங்கள சாப்பிட வைக்கிறது, அவங்கள சாப்பிட சாப்பிட வைக்க வேண்டியது இருக்கிறவங்களுடைய வாழ வாழ்க்கையை நல்லா வாழ்றவங்களுடைய தர்மம் அது அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் அறம், அதை செஞ்சா மட்டும்தான் அது அறம் அப்படின்னு. ஏன்னா யாரோ அது வாழ்க்கை, யாரோ தான் அவங்க, ஆஹ் அவங்களுடைய வாழ்க்கைக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போக முடியாது அண்ட் கடந்து போகவும் கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதான் கிரைண்டரில் ஆட்டுறதுக்கும் மிக்சியில் ஆட்டுறதுக்கும் வித்தியாசம். கிரைண்டரில் ஆட்டினோம்னா பஞ்சாகி வருமா, நல்லா ஃபஸ்ட் சூப்பராக
அவன் வாழ்க்கை அவனுக்கு கிடைக்கல, எனக்கு கிடைச்சிருக்கு, நான் அதனால நான் சந்தோஷமா இருக்கேன், நான் என்ன நான் சம்பாதிக்கிறத நான் தான் வச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னா அது அறம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதனாலதான் நமக்கு கடவுள் கொடுத்து பார்க்கறான். கொடுத்து அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு நமக்காகவும் மற்றவங்களுக்காகவும் அதை அந்த பணத்தை உபயோகிக்கிறோம் அப்படின்னு கடவுள் வந்து பார்ப்பாரு. அப்படி நம்ம வந்து கிடைக்கிறதுல நம்ம சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு வேணுங்கிறத நமக்கு ஆசீர்வாதங்களையும் நமக்கு தேவையானதையும் இறைவன் பண்ணுவான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு பக்கம் வடையை நம்ம போட்டு எடுத்துட்டோம். இன்னொரு பக்கம் வந்து டிகாஷனுக்காக அதை கொஞ்சம் தாராளமாக டீ தூளை போட்டு ஒரு அனுமானமாக தாங்க, எனக்கு ஸ்பூன் கணக்கெல்லாம் வராது, நான் அப்படியே கையில் போடுவேன். டிகாஷன் இறக்கி வடிகட்டி வேற பாத்திரத்தில் மாற்றிட்டேன். அதில் கொஞ்சம் சர்க்கரை, அதையும் அனுமானமாக தான் போட்டேன். சர்க்கரை போட்டு பாலை ஊற்றியாச்சு. பாலை ஊற்றி டீ வந்து செஞ்சு கொண்டு போகலான்னு நான் லாஸ்ட் வீக் வீடியோலேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, என்கிட்ட ஒரு மில்டன் ஃப்ளாஸ்க் இருக்குது, அந்த ஃப்ளாஸ்கில் டீ கொண்டு போகணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை அப்படின்னு. அந்த ஆசையை தான் நிறைவேற்றுறதுக்காக டீ போட்டு கொண்டு போகிறோம். சரி, டீ போடுறோம். டீ போடும்போது கூடவே வடையும் கொண்டு போகலான்னு எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சுங்க. வடை வந்து லிஸ்ட்லேயே இல்லை. ஆனால் இது எனக்கு திடீர்னு தோணுச்சு, வெறும் டீ மட்டும் ஏன் கொண்டு போகணும், இந்த டீ கடைக்காரங்கெல்லாம் வண்டியில் கொண்டு வருவாங்களே வடையும் டீயும், அந்த மாதிரி நம்ம டீயும் வடையும் சேர்த்தி கொண்டு போகலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஐட்டம் அதிகமாயிருச்சு. உப்புமா, சாம்பார், அப்புறம் வந்து டீ, வடை. உப்புமா, சாம்பார், டீ, வடைன்னா நாலு ஐட்டம் ஆகிப்போச்சுங்க. ஆனால் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள எங்களுக்கு வந்து அவ்வளோ நேரம் இழுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நேரம் ரொம்ப இழுத்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்து காரில் போட்டு நேராக இலைய வாங்கிட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்தோடனே நம்ம குழந்தைங்கள ரெண்டு பேரும் இலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வர்றதே இந்த ஒரு வேலைக்காக தான். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். விட்டுட்டு வர்றேன்னு சொன்னோன்னே எப்படி அழுதாங்க பார்த்தீங்களா. என் பையன் அவ்வளோ கோவம் வரும் அவனுக்கு. ஏன்னா இனி ஸ்கூலுக்கு வேற லீவ் விட போகிறாங்க. இந்த வாரம் எல்லாம் இந்த வாரத்தோட முடிஞ்சுது, எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விடுவாங்க. எந்த அளவுக்கு ரகலை பண்ண போறாங்கன்னு தெரியல. எங்கேயும் இவங்களை விட்டுட்டு போகவும் முடியாது, கூட்டிட்டும் போக முடியாது.
ஏமா சொன்னாங்க, என்ன இழைச்சு போயிட்டீங்க,
அப்படி ஒரு
ஆமாம்,
என்னாச்சு? ஆ ஆ
சர்க்கரை இருக்குது கண்ணு. வெயில் உட்காந்துங்காட்டி சேரல வாந்தி ஆயிடுச்சு, கிடுகிடுகள்ல வந்துச்சு.
ஐயோ, என்னங்க அத்தை இப்படி இழைச்சிட்டீங்க?
ஆ
சரி, நல்லா இருக்குதுல்ல இப்போ உடம்புக்கு?
ஆ சரி.
சரி, வசனப்படக்கூடாது, நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கணும்.
ம் ஆ சர்க்கரை மாத்திரை சாப்பிடு.
மாத்திரையெல்லாம் சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்களா?
இந்த ஆத்தாவை உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? எப்படி இருப்பாங்க? போன வீடியோல எல்லாம் நீங்க பழைய வீடியோல பார்த்துருப்பீங்க. இப்ப வந்து சர்க்கரை வந்துருச்சாமாங்க. வெயில்ல உட்காந்து உட்காந்து வெயில் தாங்க முடியாம அவங்களுக்கு வந்து மயக்கம் வந்து விழுந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் சர்க்கரை இருக்குன்னு தெரிஞ்சு மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு இப்ப ஏதோ இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழுதாங்க பாருங்க. எனக்கு அவ்வளோ மனசு கஷ்டமா போச்சு. ஏன் வெயில்ல உட்காடுறீங்க அப்படின்னு சொன்னேன். வேற என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அப்படி அழுதாங்க. சரி, நான் கொடை வாங்கி தரேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ சுகர் வந்து வெயில்ல மயக்கம் போட்டு விழுந்து இவங்க நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க இங்க உட்காந்துருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீங்க பேச்சு கொடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க குடும்ப கதையை சொல் நம்ம கிட்ட சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம் நம்மளெல்லாம் ஆண்டவன் நல்லா வச்சிருக்கான் அப்படின்னு நமக்கு தோணும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இவ்வளவும் இவ்வளவு கோரமான வாழ்க்கையும் இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு ரொம்ப மனசு வந்து கஷ்டமா இருக்குங்க. அந்த அளவுக்கு இந்த ஆத்தா வந்து இழைச்சு போனதை பார்க்கும்போது எனக்கு மனசே இல்லைங்க.
இதையே ஓட்டுட்டு இருக்கு. வடை சாப்பிட்றா?
கொடுத்தா அவனுக்கு அது வந்துட்டு வாங்கு வாங்கு
நீ சாப்பிடு. வாங்கணும்னே கொடுக்குறான் பாரு. சாப்பிடு சாப்பிடு சாமி சாப்பிடு.
சொல்றானே.
கிழிஞ்ச இலை.
இந்த இருங்க, காசு சாவி
இங்க இதுல வச்சு தள்ளு சாமி. ஆ வடை நல்லா இருக்கா?
நல்லா.
எடுத்துக்கோங்க,
வடையை எடுத்துக்கோங்க, எவ்வளோ வேணுமோ
ஆளு உங்களுக்கு தான், எடுத்துக்கோங்க.
போதுமா? இன்னொன்று
ஐயா டீயா? ஓ, டீ காரர் வந்துட்டாரு. இன்னைக்கு உங்க பொழப்புல நாங்க மண்ணள்ளி போட்டுட்டோம், நாங்களே டீ கொண்டு வந்துட்டோம்.
ஒரு நாள் தானே குடிக்கிறீங்க.
ஆமா, எனக்கே ஒரு நாள் தான். சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சோடனே எல்லாருக்கும் டீ ஊற்றி கொடுத்தோம். கரெக்டாக அந்த நேரம் பார்த்து டீக்காரர் வந்தாரு பாருங்க சைக்கிளில். செம காமெடி ஆயிடுச்சு. பாவம் அவர் என்னைக்காவது ஒரு நாள் தானே, பரவாயில்ல பரவாயில்ல கொடுங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டாரு. அப்போதான் எனக்கு தோணுச்சு, ஐயோ நம்ம வார வாரம் கொண்டு வரலான்ல ஐடியா பண்ணியிருக்கோம், பாவம் இவங்களையெல்லாம் நம்பி இவர் டீ கொண்டு வராரு, இவரோட பிஸ்னஸ்ல நம்ம மண்ணள்ளி போட்டுருவோமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்போ அப்போதைக்கு நாங்கள் சிரித்து காமெடியாக பேசிக்கிட்டோம். உண்மையாக செம காமெடி ஆயிடுச்சு. ஏன்னா எப்பயுமே அவர் வந்து டீ கொண்டு வருவார். எல்லாம் நம்மக்கிட்ட சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர்கிட்ட காசு கொடுத்து டீ வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த வாட்டி நம்மளே இலவசமாக கொண்டு வந்ததுனால இவங்க எல்லாரும் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, எங்களுக்கு பத்து ரூபா காசு மிச்சம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு காசு மிச்சம், நீ ஏன் டீ கொண்டு வந்துட்ட அப்படின்னு அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு கப்பு வாங்கி குடிச்சாங்கன்னா பாத்துக்கோங்களேன். நீங்க இந்த இப்ப பாத்தீங்க இல்லையா, இந்த அம்மா ஆகட்டும் எல்லாருமே ரெண்டு ரெண்டு கப்பு வாங்கி குடிச்சாங்க. அண்ட் டீ வந்து ரொம்ப நல்லா சூடா ஃப்ரெஷ்ஷா நல்லா இருந்தது. அந்த ஃப்ளாஸ்க்கும் கேரி பண்றதுக்கு நல்லா இருந்தது. அண்ட் எல்லாருமே டீ குடிச்சாங்க. அந்த டீ வந்து செம டேஸ்டா இருக்குன்னு வேற சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நான் துளி கூட டேஸ்ட் பார்க்காம வச்ச டீ தான். அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த பையன் சிவராஜ் பார்த்தீங்கன்னா என் பொண்ணை இழுத்து இழுத்து விளையாட கூப்பிடுறான். வாக்கா விளையாடலாம் வாங்க, விளையாடலாம் வாங்கன்னு சொல்லி. ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து இங்கே விளையாட யாரும் ஆள் இல்லைல்ல, அதனால விளையாட கூப்பிடுறான். வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இவங்களோட வாழ்க்கையெல்லாம் எப்படி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு, அஞ்சு விரல் ஒரு மாதிரி இல்லைன்னு சொல்ற மாதிரி எல்லாத்து வாழ்க்கையும் ஒரு மாதிரி இல்லை அப்படிங்கறதான் உண்மை. சிவராஜ் குட்டி என்னடா என்ன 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 அக்கா வா விளையாடல வா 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 வான்னு கூப்பிடுறான்.
இந்த டீ வேணுமா யாருக்காவது?
ரவுண்ட் அடி ரவுண்ட் அடி ரவுண்ட். நானும் வர்றதா நானும் வர்றதா விளையாடுறதுக்கு.
சிரிப்பு பாரு. உண்மையா இந்த மழலை வயசு தாங்க எந்த கவலையும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்த வயசு. இந்த வயசுல நம்ம எல்லாருமே சந்தோஷமா தான் இருந்திருப்போம். வளர வளரதான் வாழ்க்கையில கவலைகளும் பிரச்சனைகளும் அதிகமாகுது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இந்த மழலைகள் இவங்க ரெண்டு பேரும் வந்து விளையாடுறத பார்க்கும்போது எந்த ஒரு இதுவும் இல்லாம சந்தோஷமா ஆடி திரிஞ்சு ப விளையாடுறத பார்க்கும்போது எனக்குமே ஒரு செகண்ட் வந்து அந்த சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்துருச்சு. கொண்டு வந்த உப்புமா, சாம்பார், வடை, டீ நாலுமே எதுவுமே மிச்சமாகல, எல்லாமே கிளியரா தீர்ந்து போச்சு. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி எல்லாருமே வயிறார நல்லா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு டீ வாங்கி ரெண்டு ரெண்டு கப்பு குடிச்சிட்டு வடையை வந்து கட்டி எடுத்துட்டு போனாங்க. சிலர்லாம் மத்தியானத்துக்கு நான் சாப்பிட்றேன்னு கட்டி வாங்கினாங்க. ஸோ ரொம்ப நாள் ஆசை எனக்கு நிறைவேறினதுல ரொம்ப சந்தோஷம். நிறைவா எல்லாருக்கும் பரிமாறி டீ போண்டான்னு எல்லாத்தையும் கொடுத்து மனசெல்லாம் நிறைவா இருந்தது. கொஞ்சம் டீ மிச்சம், அதை கோயிலுக்குள்ள கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நாங்க அப்படியே கிளம்பிட்டோம். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.
கேட்ட காரணம் போது.
தங்க கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிட்றதுக்கு போலாமா?